ஒன்றே ஒன்று, நீங்கள் ஒன்று நினச்சி பாருங்கள், எதை ஒன்று பண்ணாலும் நம்ம வாயில் ஆட்டோமேட்டிக்காக வர ஒரு வார்த்தை என்னென்னா ஆத்மார்த்தமா சொல்லுவோமா? ஒருத்தர் மியூசிக்கை ஆத்மார்த்தமாக கொடுக்கட்டுமே, எப்படி இருக்கும்? நம்மள அறியாமல் சார் சான்ஸே இல்லை சார் சொல்கிறோமா? மியூசிக்கை ஆத்மார்த்தமாக கொடுத்தா, ஒரு நடிப்பு ஆக்டிங் ஆத்மார்த்தமாக பண்ணால் என்ன பண்ணுறோம்? பா நிற்குதா?
சூப்பராக இருக்கும்.
ஆத்மார்த்தமாக அந்த சமையல் பண்ணா அந்த டேஸ்ட்டு தெரியுதா? அப்போது ஆத்மார்த்தமாக பண்ணுறதுனா என்ன அர்த்தம்? சோல் லெவலில். அப்போ அந்த சோல் லெவலில் பண்ணும்பொழுது என்ன பண்ணுது? எல்லாத்தையும் ஓரம் கட்டிடுதே.
ஹாப்பியாக இருக்கும்.
கோயிலில் பிரசாதம் இவ்வளோ தான் கொடுப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? ஆனால் அதை சாப்பிட்டோன்னா இன்னும் கொஞ்சம் கிடச்சா நல்லா இருக்கும்னு தோணுதா இல்லையா? இல்லையா? சம்டைம்ஸ் இவ்வளோ போடுவாங்க மற்ற இடத்துலலாம், ஆனால் நம்மளுக்கு தகட்டும். கோயிலில் இவ்வளோண்டு கொடுத்தா இன்னும் கொஞ்சம் ஏன்? ஏன்னா அங்கே நம்ம தாட்டு அந்த ஆத்மார்த்தமாக பண்ணும்போது அந்த ஃபுட்டு இருக்குது பாருங்கள், அது காட்டுமேங்க, என்னமோ ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு தெரியுது. ஏன்? Soul level. அப்போ அந்த ஆன்மா என்ன பண்ணும்? அந்த மைண்டெல்லாம் ஓரம் கட்டிட்டு அது பாட்டுக்கு என்ன பண்ணும்? சம்மந்தமே இல்லை ஒரு ஹாப்பினஸ் இருக்குங்க. ஆன்மாக்கு வெளியில் ஏதாவது நடந்தால் தான் ஹாப்பினஸ் இல்லை, தன்னால் ஹாப்பியாக இருந்தோம்னா ஆன்ம நிலையில் இருக்கும். ஆனால் ஏதாவது எனக்கு கிடைச்சாதான் ஹாப்பி, எனக்கு இந்த இடத்துக்கு போனாதான் ஹாப்பி அப்படின்னு என்ன ஆகுது? Mind level. மைண்டுக்கு தான் என்ன வேணும்? எனக்கு இது கிடைச்சா ஹாப்பின்னு நினைக்கும். சரி, அந்த ஹாப்பினஸ் எப்படி இருக்கணும்? கிடைச்சா ஹாப்பின்றல, அப்போ என்ன பண்ணணும்? அது ரொம்ப நேரம் இருக்கணும்ல, இருக்கா? ஒன்றும் இல்லை, ஒரு புது வண்டி வாங்க கிடைச்சா ஹாப்பி. புது வண்டியை வாங்கி ஒரு மாதம் ஆட்டமே, முதல் ஒரு நாள் என்ன பண்ணுவோம்? துடைப்போம், ஜாலியாக இருக்கும். ரெண்டாவது நாள் துடைக்கிறத விட்டுருவோம். ஒரு மாதம் ஆச்சுன்னா வண்டியை அப்படி ஓரமாக அப்படி விட்டுட்டு சாவி அப்படி போட்டுட்டு, முதல் நாள் நம்ம வைக்கிற வண்டியை வைக்கிற விதமும் 30ஆவது நாள் ஒரு 1 மந்த்து பொறுத்து வண்டி வைக்கும் போதும் என்ன ஆகிடுது? நம்ம வைக்கிற விதமே மாறிடும் இல்லையா? அது ஒரு வருஷம் 2 வருஷம் ஆச்சுன்னா அவ்வளோதான், நம்ம மைண்ட்லேயே இருக்காது. வண்டியை அப்படி அப்படி நம்ம ஸ்பீடு, அந்த ஸ்பீடில் வண்டியை எப்படி பார்க் பண்ணணும்னு கூட மைண்டில் இருக்காது, அப்படி பார்க் பண்ணுவோம் இல்லையா? அப்போ என்ன அர்த்தம்? மைண்ட் லெவல் அவ்வளோதான். கிடைக்கிற வரைக்கும் சந்தோஷம், கிடைச்ச அடுத்த நிமிஷம் என்ன பண்ணோம்?
இன்னொரு
அதை விட அதிகமான ஆசை.
கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆச்சுன்னா முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். ஈவன் கிடைக்கும் போதே இப்போ இன்னும் இது பிளான் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சாயந்தரம் எங்கே போகலாம், இந்த ஹோட்டல் போகலாம், அங்கே போயிட்டு என்ன ஃபுட்டு ஆர்டர் பண்ணலாம், டிஸ்கஷன் எல்லாம் நடக்கும். ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணதுக்கு அப்புறம் என்ன இருக்கும்? சாப்பிடும்போது அடுத்து என்ன ஆர்டர் பண்ணலாம், சாப்பிடும்போது இதை என்ஜாய் இல்லை, அடுத்து என்ன ஆர்டர் பண்ணலாம்.
இதில் மொபைலில் வேறு நோண்டிட்டு. அப்போ எதுக்கு ஹோட்டலை சூஸ் பண்ணோம், எதுக்கு ஐட்டங்களை சூஸ் பண்ணோம் இல்லையா? இன்றைக்கி காய்கறி வாங்கும்போது அவ்வளோ பிளான், அவ்வளோ காய்கறி கேரட்டெல்லாம் எல்லாத்தையும் பேசிட்டு எல்லாம் பண்ணால் கடைசியில் என்ன ஆகும்? மார்னிங் கடகடன்னு சாப்பிட்டு. ஆனால் பிளானு இந்த வாரம் என்னன்னைக்கு என்னென்ன சமையல் பண்ணலாம், காய்கறி கேரட் என்னென்னலாம் பேசலாம், எது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, இவ்வளோலாம் பேசிட்டு கடைசியில் என்ன பண்ணுவோம்? கடைசியில் சாப்பிடும்போது எதுக்கு சொல்ல வரேன்னா இதுதான் மைண்ட். ஆனால் ஆன்மா என்ன பண்ணும்? சாதாரண ஒரு விஷயம் இருந்தால் கூட அந்த அற்புதத்தையும் ஆனந்தத்தையும் கொடுக்கக்கூடியது ஆன்மா. ஒன்றும் இல்லை, ஒருத்தர் ஆத்மார்த்தமாக ரெண்டு வார்த்தை சொல்லட்டுமே ஆனந்தமாக இருக்குங்க. ஒரு வார்த்தை அந்த ஹோல் ஹார்ட்டடாக சொல்லட்டுமே நம்மளுக்கு அவ்வளோ ஹாப்பினஸ் இருக்குங்க.
சந்தோஷமா இருக்கும்.
பார்த்துருக்கீங்களே? ஒருத்தர் ஆத்மாத்மா பாடட்டுமே ஆனந்தமாக இருக்கும். ஆத்மாத்மா மியூசிக், இப்போ மெடிடேஷனாக பண்ணுறோம், மியூசிக் அந்த தியானமாக இருக்கிறதுல ஏன் இதாரும்? அவங்க அந்த ஆத்மாத்மா அந்த மியூசிக் வாசிக்கும் போது நம்மளுக்கு ஆத்மா அந்த Meditation லெவலே வேறு மாதிரி இருக்கே. அப்போது அந்த சோல் ஸ்டேட்டுன்றது என்னது? எல்லாத்தையும் தாண்டினது, எல்லாத்தையும் தாண்டினது. அதுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், ஹாப்பினஸ் மட்டும்தான், ஆப்போசிட்ஸே கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா மைண்டுக்கு இன்பம் துன்பம் இருக்கும், ஹாப்பினஸ் இருக்கும், சாரோ இருக்கும். ஆனால் சோலை பொறுத்த வரைக்கும் தெரிஞ்சது ஒன்றே ஒன்று தாங்க, ஆனந்தம் மட்டும்தாங்க.
அன்பு மட்டும்.
ஆனந்தத்துக்கு இதுக்கு அது சோலோட ஹாப்பினஸ்க்கு ஆப்போசிட் கிடையவே கிடையாது. அப்போ நம்ம ஹாப்பினஸை மிஸ் பண்ணுறோன்னா சோலை மிஸ் பண்ணுறோன்னு அர்த்தம், சோல் ஸ்டேட்லேருந்து மிஸ் பண்ணுறோன்னு அர்த்தம். அப்போ யார்? அப்போ நம்ம குழந்தையிலேருந்து பெரியவங்க ஆகிட்டோம்னு அர்த்தம். என்ன அர்த்தம்? நம்ம குழந்தையிலேருந்து பெரியவங்க ஆகிட்டோம். பெரியவங்க ஆகிட்டாலும் என்ன ஆகும்? நீங்கள் பெரியவங்களாம் பாருங்கள், அப்படியே கண் அப்படியே சுருங்கி இதுவாக 1000 யோசனையோடு இருப்பாங்க. குழந்தைக்கு யோசனையே கிடையாது. அப்போ குழந்தையா இருக்கிறது நல்லதா, பெரியவங்களா இருக்கிறது நல்லதா?
குழந்தையா இருக்கு.
குழந்தைத்தனமாக இருந்தால் நல்லா இருக்குங்க. புத்தியும் மைண்ட் என்ன பண்ணுது? ஒவ்வொருத்தர்கிட்ட பேசுறதுக்கு யோசிக்குது, செய்யறதுக்கு யோசிக்குது. அப்போ அந்த குழந்தையா மாறுறது தான் மகான்கள் சொல்கிறான், குழந்தையா மாறு. குழந்தையா மாறணும்னா அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஆன்மா நிலையில் இருக்கணும். அப்போ அந்த ஆன்மா நிலையில் இருக்கணும்னு என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்குரிய அந்த எல்லா வரைக்கும் நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும். இன்றைக்கி நாம ஏன் அந்த ஆன்மா நிலையில் சம்டைம்ஸ் இல்லைன்னா பல ஜென்மாசம் நம்ம பண்ண கர்மாஸ் ஏன் அப்போ மிஸ் ஆகுது அப்படின்னா, நேற்றெல்லாம் நம்ம என்ன பண்ணோமோ அதோட எஃபெக்ட் இன்னைக்கு. ஆனால் இன்னைக்கு பண்ண போகிற எஃபெக்டெல்லாம் நாளைக்கு. அப்போ நாளைக்கு எப்படி இருக்க போகுது? நாளைக்கு எப்படி இருக்க போகுது? லைஃப் பியூட்டிஃபுல்லாக இருக்க போகுது. அப்போ நம்மளுக்கு என்ன வேணும்? என்னம்மா வேணும்?
பியூரிட்டி.
நம்பிக்கை வேணும். ஏன்னா நம்ம நல்ல பாத்தை நோக்கி போயின்னு இருக்கோம். நம்பிக்கை இருந்தால் அப்போ நம்ம கிட்ட எப்படி இருக்கணும்?
ஹாப்பினஸ் இருக்கணுமா வேணாமா? அப்போ ஹாப்பினஸ் இல்லை அப்படின்னு என்ன அர்த்தம்? நம்ம பண்ணுறது நம்ம நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். சிம்பிள். அப்போ ஃபஸ்ட்டு என்ன வரணும்? நீங்கள் பாருங்களேன், நான் இன்ஃபேக்ட்டு ஒரு சில பேர்கிட்டலாம் தப்பான விஷயங்கள் போனால் கூட அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக இருப்பாங்க. காரணம் என்ன? ஒன்றே ஒன்று தான், நம்பிக்கை. இந்த டீனேஜ் பசங்க பார்த்தீங்கன்னா, மச்சான் அடுத்த வாரம் நம்ம போகிறோம்டா, அடுத்த வாரம் போகிறதுக்கு இன்னைக்கு எப்படி பண்ணுவாங்க?
நீங்கள் ஹாப்பியாக கொண்டாடு.
போய் என்ஜாய் பண்ணுறோம்டா. பார்த்துருக்கீங்களா? நம்மளுக்கு ஃப்யூச்சர் நல்லா இருக்கும் அப்படின்னா அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? ஆனால் நம்ம என்ன இன்னைக்கு ஏதோ போகுது, அப்போ அங்கே என்ன மிஸ்ஸிங்கு?
நம்பிக்கை.
நம்பிக்கை இல்லை. உயர்ந்த விஷயத்தை மகான் கொடுத்ததை பண்ணுறோம், தியானம் பண்ணுறோம். அப்புறம் என்ன, மகான் கொடுத்தது தியானம் பண்ணுறோம், உயர்ந்த விஷயங்கள்லாம் கிடைக்குது. அப்போ என்ன பண்ணணும்? ஹாப்பியாக இருக்க வேணாம். ஏதோ தியானம்லாம் பண்ணிட்டு பார்த்தேன் ஒன்றும். அப்போ என்ன அர்த்தம்?
நம்பிக்கை இல்லை. சந்தோஷம்.
பசங்க, இதே பசங்க என்ன பண்ணுவாங்க? இன்னும் கொஞ்ச நாள்டா மச்சான், அப்புறம் அவனுக்கு இன்னும் கிடைக்க போதா இல்லையான்னு கூட தெரியாது. ஆனால் எப்படி இருப்பான்?
சந்தோஷம்.
அந்த ஆனந்தத்தை காட்டுவாங்க. கிடைக்க கூட கிடைச்சிருக்காது, கையில் ஒரு பைசா இல்லாமல் இருக்கலாம். ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா கிடைக்க போகிறத நினச்சி இன்னைக்கு ஹாப்பியாக இருப்பாங்க. அப்போ அவங்ககிட்ட என்ன கற்றுக்கணும்? எப்படி ஹாப்பியாக இருக்கணும். அப்போ அங்கே என்ன மிஸ்ஸிங்? ஏன்னா ஸ்பிரிச்சுவாலிட்டி ரொம்ப முக்கியம், நம்பிக்கை. ரெண்டாவது என்ன வேணும்? பொறுமை. என்ன வேணும்? பொறுமை. குழந்தை ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அவங்க எப்படி இருப்பாங்க? அந்த குழந்தை அந்த பேஷண்ட்டாக இருந்து அந்த 10 மாதம், அந்த 10வது அந்த டெலிவரி முடிஞ்சவுடனே எப்படி இருக்கும்? அந்த 10 மாதம் பெயின் இருக்குமா? அண்ட் மோர் அந்த 10 மாதம் சுமக்கும் போது எப்படி இருக்கும்? அந்த அந்த ஹோப்ஸ் தானே இருக்குது, பொறுமையும் ஹோப்ஸும் இருக்குல்ல, அதோட பலன் தான் அந்த குழந்தை வந்தோடனே அந்த ஹாப்பினஸ் வருதா இல்லையா? அதே தாங்க ஸ்பிரிச்சுவாலிட்டி. ஸ்பிரிச்சுவாலிட்டின்னு அந்த பொறுமையும் நம்பிக்கையும் இருந்ததுன்னா, பொறுமை இருந்தா என்ன ஆகும்? இன்னைக்கு இல்லையா நாளைக்கு, நாளைக்கு இல்லையா அடுத்த வருஷம், அடுத்த வருஷம் அடுத்த ஜென்மா பரவாயில்ல, எனக்கு நான் ஆனந்தத்தில் இருப்பேன், நான் சோல் ஸ்டேட்டில் இருப்பேன் அப்படின்னு என்ன பண்ணோம்?
ஆமாம்,
அந்த பொறுமை நம்பிக்கை வேணும். ஃபிக்ஸ் பண்ண வேணாம், எனக்கு என்னைக்கு ஹாப்பினஸ் கிடைக்க தேவையில்லை, எப்போ கிடைக்குதோ கிடைக்கட்டும், நான் பண்ண வேண்டியதை பண்ணிட்டு போயிட்டே இருப்பேங்க, அவ்வளோ தாங்க.
அவன் தான்
அப்படின்னு என்ன ஆகும்?
ஹாப்பியாக
இன்னைக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஓகே. என்ன ஆகும்? என்ன ஆனாலும் ஆகட்டும், ஓகே. டயத்தில் என்ன நடக்கலையா, எல்லாம் போஸ்ட் பண்ணுவாதா, ஓகே. எனக்கு கெரியரை வந்து மற்றவங்க மாதிரி எனக்கு ஸ்பீடாக இல்லையா, ஓகே. எனக்கு ஒரு சில ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் தான், ஓகே. ஆனால் என்ன இருக்கும்? இன்னைக்கு தானே இது, நாளைக்கு நாளைக்கு நல்லா ஆயிடுமே. ஏன்னா நான் பண்ணுற தியானம், பண்ணுற சத்காரியங்கள், ஏன்னா நான் வந்து என்ன நம்பலை, அதை நம்புறேன். ஏன்னா அது மகான்கள் சொன்னது.
ஏன்னா நம்ம பண்ணுற ஒவ்வொரு தியான பிரச்சாரமும் அந்த ஆன்மாக்களோட பிளெஸ்ஸிங்ஸாக மாறும். இந்த காரியங்கள் இருக்கே, இது சும்மா இல்லை. ஒரு தியான பிரச்சாரம் பண்ணி ஒரு தியானத்துக்காக நம்ம பண்ணும்பொழுது அந்த பிளெஸ்ஸிங்ஸ் சத்தியமாக நம்மளுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதனால தான் மாஸ்டர்ஸ் ஏன் இந்த தியானத்துக்காக ஒர்க் பண்ணணும்னா ஆன்மா சம்மந்தப்பட்டது. அந்த ஆன்மா சம்மந்தத்துக்காக நீங்கள் பேம்ப்ளெட்ஸ் கொடுத்தா கூட அந்த ஆன்மா என்ன பண்ணும்? அந்த ஆன்மாவுக்கு சம்மந்தப்பட்டது ஒர்க் பண்ணீங்கல்ல, அந்த பண்ண ஒர்க்கை யூனிவர்ஸ் விடவே விடாது. உங்களை நேராக ஆன்ம நிலைக்கு கொண்டு போய் நிற்கும். அப்போ ஆன்ம நிலையில இருந்தால் எப்படி இருப்போம்? ஆனந்தமாக ஜாலியாக எப்படி இருப்போம்?
ஹாப்பியாக இருக்கும்.
அதை விட்டுட்டு ஆன்மா எல்லாத்தையும் பேசிட்டு கடைசியில் நம்ம வேற மாதிரி இருந்தோன்னா என்ன ஆகும்? படிக்கிறது ராமாயணம்,
இருக்கிறது
அவ்வளோதான். அப்போ ஏன் வந்து பேம்ப்ளெட்ஸை கொடுங்க, பிஎம்சியை பாருங்கன்னு ஏன் சொல்கிறாங்க? நாம் எதை பேசுகிறோமோ, எதை நினைக்கிறோமோ, எதை செய்கிறோமோ அதுதான் நாம். We are nothing but we are a product of. நம்ம என்ன பேசுகிறோமோ, என்ன நினைக்கிறோமோ, என்ன செய்கிறோமோ அதை வச்சு தான் நாம். அப்போ நம்ம யார்? ஆன்மாக்கள். அட்லீஸ்ட் இன்னிலேருந்து ஒரு விஷயம், நாமெல்லாம் ஆன்மா. நாமெல்லாம். அப்போ ஆன்மாக்கு என்ன வேணும்? லவ். நாம் யாராவது நம்மளுக்கு கொடுக்கணுமா? தேவையில்லை, நான் கொடுக்குறேன். ஆன்மானால என்ன ஆச்சு?
ஹாப்பினஸ்.
நாம் அன்பை கொடுப்போம். பொறுமையாக இரு. பொறுமை நான் தான், ஏன்னா நான் ஆன்மா. கருணை, நான் ஆன்மா இல்லையா? அப்போ நம்மளை யார் ஹர்ட் பண்ண முடியும்? யாரா ஹர்ட் பண்ணா டிஸ்டர்ப் ஆக மாட்டேன், ஏன்னா நான் ஆன்மா. நீ பாவம் ஏதோ டிஸ்டர்ப் ஆயிருக்க, பரவாயில்ல, உன்னை நான் மன்னிச்சிட்டேன், ஏன்னா நான் ஆன்மா. சொல்லி பாருங்க. அப்போ நம்ம உள்ளுக்குள்ளே என்ன பண்ணணும்? திருப்பி திருப்பி அதை விட்டுட்டு நான் மனுஷன் தானே, மனசு கேட்கல, இப்படியே நம்ம திருப்பி திருப்பி சொன்ன என்ன பண்ணுறோம்? அங்கேருந்து இறங்குறோம்.
சரிங்க.
நம்ம இப்போ ஏன் இப்படி இருக்கோம்னா, பல ஜென்மாசா மனுஷன் தானே மனுஷன் தானே சொல்லி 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 அந்த எனர்ஜியை கிரியேட் பண்ணிட்டோம். ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நம்ம என்ன திருப்பி திருப்பி சொல்கிறோமோ அது ஒரு எனர்ஜியாக கிரியேட் ஆகும். அந்த எனர்ஜி தான் கடைசியில் என்ன ஆகும்னா அதுக்கேற்ற வேலையை செய்யும். ஒருத்தர் என்ன பண்ணார், எனக்கு வயசானா என் மருமகள்லாம் என்னை படுக்க உட்கார வச்சு செய்யணும் அப்படின்னாங்க. என்ன ஆச்சு, வயசான உடனே அவருக்கு சிக்காயிட்டார். மருமகள்லாம் அவருக்கு உட்கார வச்சு செஞ்சாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் படுத்துட்டார், சிக்கான நாள் படுக்க வச்சு செஞ்சாங்க. ரொம்ப வருஷம் படுத்துன்னு செஞ்சதில் அவருக்கான ஒரு சலிப்பு தான் வந்தது. ஏன்னா எப்போ பார்த்தாலும் உடம்பு சரியில்லையே அப்படின்னாரு. ஆனால் அந்த சங்கல்பம் யாருது? ஏன் என்ன வார்த்தை சொன்னார்?
என்ன
ஏன்னா உட்கார வச்சு செய்யணும் உட்கார வச்சு செய்யணும் அப்படின்னு என்ன பண்ணாரு?
உட்கார வச்சு
அப்போ அது கரெக்டா? அது மைண்ட் லெவலில் வந்தது இல்லையா? இதே ஆன்மா வந்து என்ன பண்ணும்? எனக்கு வேண்டியது தன்னால் நடக்கும்பா, நான் ஒரு அஃபர்மேஷனே வைக்க தேவையில்லை, எனக்கு எது தேவையோ யூனிவர்ஸ் தன்னால் கொடுக்கும்னு சொல்லுவோமா? லைக் யூனிவர்ஸ் எனக்கு இப்படி கொடுக்கணும்னு சொல்லுவோமா? கேட்கவே மாட்டோமே. ஏமா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லஞ்சு இன்னைக்கு உங்கள் பிளானா? கரெக்டாக வந்து லஞ்சுக்கு இதுக்காக நீங்கள் எதாவது பிளான் பண்ணிங்களா? தன்னால் வருது இல்லை. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு அந்த அரிசி இங்கே நம்ம பணம் சம்பாதிக்கிறோம். என்னைக்காவது தஞ்சாவூரில் போய் நிலம்லாம் விளைஞ்சிருக்கா? ஒவ்வொரு நிலமாக போய் பார்த்துட்டு வந்தோமா? ஏம்மா அரிசி விளைஞ்சிருக்கா, பருப்பு விளைஞ்சிருக்கா, என்னைக்கா போய் பார்த்தீங்களா? நீங்கள் இருக்கிறது இங்கே, எங்கேயோ இருக்கிறது நம்மளை தேடின்னு வருது இல்லை, வந்து வேலைக்கு சாப்பாடு கிடைக்குதுல்ல. இது யாரோட புத்திசாலித்தனம்? யூனிவர்ஸ் ஆட்டோமேட்டிக்காக கொடுக்குது. நம்ம ஆக்சுவலி என்ன பண்ணணும்? உண்மையிலே புத்தியை யோசிக்கிறோம்ல, ஃப்யூச்சரை யோசிக்கணும் அப்படின்னா அப்போ அடுத்த 6 மாதம் பொறுத்து அரிசி கிடைக்குமான்னு போய் ஒவ்வொரு நிலமாக போய் பார்க்குறோமா? யார் யாரெல்லாம் எந்தெந்த விவசாயிலாம் நிலம் இது அரிசி சாகுபடி பண்ணியிருக்கீங்க போய் பார்க்குறோமாம்மா? அந்த கான்ஃபிடன்ஸ்லாம் இருக்கும். ஏன் சாப்பிட்டோமே உள்ளே டைஜஸ்ட் ஆகுதுல, உள்ளே என்னைக்காவது ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் இருக்குன்னு பார்த்துருக்கீங்களா? என்சைம்ஸ் இருக்கான்னு பார்த்துருக்கீங்களா? என்னைக்காவது வயிற்றில் செக் பண்ணி வயிற்றில் ஏதாவது கரெக்டாக இருக்கா? ஆட்டோமேட்டிக்காக நம்பிக்கை வருது இல்லை இல்லையா? இதெல்லாம் நம்புவோம். ஆனால் ஃப்யூச்சர் நல்லா இருக்கும்னு நாங்கள் மாத்திரம் அது எப்படி? அப்போ அங்கே என்ன மிஸ்ஸிங்? பொறுமை, நம்பிக்கை இல்லை. அந்த நம்பிக்கை என்ன பண்ணோம்? சோல் லெவலில் தன்னால் இருக்கும். எனக்கு வேண்டியது தன்னால் கிடைக்கும்னு சொல்கிறது சோலு. எனக்கு கிடைக்குமான்னு கேட்கறது மைண்டு. டவுட்டு வருது, கொஷின்ஸ் வருதுனால மைண்டு. கொஷின்ஸ்லாம் மாறி கம்ஃபர்டபுளாக நம்பி போகிறது எது? Soul state. கிளியராமா? அதனால தான் கேட்பாங்க கொஷின்ஸ். தியானம் பண்ணால் கொஷின்ஸ் வராதுன்னு ஏன் சொல்கிறாங்க? மைண்டு ஸ்டாப் ஆகிடும். கொஷின்ஸ் வருதுன்னா மைண்டு வேலை செய்யும், சந்தேகப்படும். இவர் நல்லவங்களா, இவன் கெட்டவங்களா, இது கிடைக்குமா, இது கிடைக்காதா, இதெல்லாம் யாருக்கு? மைண்டுக்கு. அதை தான் சரண்டர்னாங்க. சரண்டர்னு சொல்லலாம், பொறுமைன்னு சொல்லலாம், நம்பிக்கைன்னு சொல்லலாம். அப்போ இதெல்லாமே என்னது? கனெக்டடு. அந்த அந்த சோல் ஸ்டேட்டில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் எப்படி தெரியுமா இருக்கும்? நம்ம யோசிக்கிற விதமே மாறிடும். மௌன விரதம் சொல்கிறோம்லம்மா, மகா பெரியவா ஒரு வாட்டி மௌன விரதம் இருந்தாராம். இருந்தப்போ என்ன ஆச்சு, ஒரு சில பிளைண்டு பீப்புளாம் அவர்கிட்ட வந்தாங்க. வந்த உடனே என்ன பண்ணாராம், அவர் வந்து இது பேச ஆரம்பிச்சிட்டாராம். அப்புறம் எல்லாம் சொன்னாங்க, பெரியவா நீங்கள் மௌன விரதமாச்சு இன்னைக்கு பேசிட்டேல அப்படின்னா, டேய் அவன் பிளைண்டுடா, அவன் வந்திருக்காங்க அந்த பசங்கள்லாம் என்னை பார்க்கறதுக்குன்னு, அவளால் கண்ணால் பார்க்க முடியாது, ஆனால் நான் என்ன பண்ணலாம், வாயால் பேசுறதே அவன் கேட்கணும்ல. அப்போ அங்கே அவர் என்ன டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறாரு, என்னம்மா காட்டுறாரு? என்னோட மௌனத்தை விட அவங்களுக்கு நான் அன்பு கொடுக்கறதான் உயர்ந்தேன்றாரா? அப்போ உலகத்திலே உயர்ந்தது எது? இந்த சாதனை எல்லாம், தியானம், மௌனம் எல்லாத்தோட பர்பஸ் என்ன? லவ். லவ் வந்து எப்படி இருக்கும்? மன்னிக்கிறதுலாம் ஆட்டோமே போடா.
மன்னிக்கணும்னா மன்னிக்கிறது தனியாக பண்ண வேணாம். மன்னிக்கிறது எப்படி? தன்னால் நடக்கும். காலை யாரை இப்போ போகிறோம், மிதிச்சா என்ன பண்ணுவீங்க? சாரி கேட்டா அதெல்லாம் ஒன்றும் இல்லை சொல்கிறீங்கள. அப்போ அது என்ன காரணம்? அந்த மன்னிக்கிற தன்மை ஏற்கனவே இருக்குது. ஆனால் எங்கேயோ ஒரு சில இடத்துல மாத்திரம் என்ன பண்ணுறோம்? ரொம்ப கோவப்படுறோம். ஏன்னா பல ஜென்மாசா பல இடத்துல கேட்டு கேட்டு தேவையில்லாத உள்ளே பூந்துருக்கு பாருங்க, அது வேலை செய்யுது. மற்றபடி நம்ம யாரு? தன்னால் மன்னிக்கக்கூடிய ஆன்மாக்கள். அப்போ இந்த சாதனைலாம் எதுக்கு? தேவையில்லாதெல்லாம். அப்போ எதுக்கு இந்த சத்சங்கம்? நான் ஆன்மா, என்னோட தன்மையை வந்து பேசுகிறாங்க. என் தன்மையை தான் அவன் பேசுகிறான். நான் என்னை பற்றி பேசுகிறேன் அப்படின்றத விட என்ன அர்த்தம்? நான் என்னை பற்றி பேசுகிறேன் அப்படின்றத விட நம்ம எல்லாரை பற்றி பேசுகிறேன். அப்போ நான் பேசுகிறேன்னா நம்ம எல்லாரும் பேசுகிறது தான் நான் என் மூலியமாக வெளில வருது. ஒன்னஸ். அப்போ அந்த ஒன்னஸில் வந்துட்டா எப்படி இருக்கும்? ஆம்பளை பொம்பளை பெருசு சிறுசு சின்ன இடம் பெரிய இடம் எல்லாமே மாறிடும். அப்போ எப்படி இருக்கும்? ஆனந்தமாக இருக்கும். இருக்கிற இடத்துல இருக்கிறபடி ஆனந்தமாக. இந்த காட்ஸோ இதுவோ எல்லாரும் காமிச்சது என்னென்னா, ஆன்மஸ்வரூபமாக இருக்கும்போது நம்ம காட்ஸ் மாதிரி இருப்போம். ஒன்றில் ஆஞ்சநேயர் கேட்டாராம் ராமாயணம் முடிஞ்ச உடனே, வைகுண்டத்துக்கு வந்துடுறீங்களான்ட்டு. வேண்டாம் அப்படின்னாரு. சரி உனக்கு வேறு ஏதாவது இந்திரலோகம் தரட்டுமா? வேண்டாம் அப்படின்னாரு. சரி என்னதான் வேணும்? இருக்கிற இடத்துல இருக்கிறபடியே நான் ஆனந்தமாக இருப்பேன்னாராம் ராமநாமாவை கேட்டு. ஏன்? அது சோல் ஸ்டேட். அப்போ சோல் ஸ்டேட்டில் இருக்கும்போது இங்கே இருந்தால் தான் ஹாப்பினஸ் இல்லை, எங்கே இருந்தாலும் ஆனந்தம், எது இருந்தாலும் ஆனந்தம். அப்போ எப்படி இருப்போம்? எப்படி இருப்போம்? ஆனந்தம். கண்ணை மூடி இருந்தால் கூட எதுவுமே தெரியலனாலும் ஆட்டோமேட்டிக்காக இருப்போம். அப்போ எதை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம்? எதை நோக்கி? நம்மளோட உள்ளே இருக்கிற நம்ம தன்மை. நம்ம தன்மை என்னது? ஆன்மா. அப்போ இனிமேல் நம்ம வாயில் அடிக்கடி யாரை பார்த்து பேசுறதுக்கு முன்னாடி என்ன வரலாம்? நான் ஒரு ஆன்மா கிட்ட பேசுகிறேன், நான் ஒரு ஆன்மா, நான் இன்னொரு ஆன்மா கிட்ட பேசுகிறேன் அப்படின்றப்போ அப்போ என்ன வரும்? இவன் எனிமின்னு வருமா? இல்லை எனக்கு பிடிச்சதுன்னு வருமா? பிடிக்காதுன்னு வருமா? எதுவுமே வராது. ஒரு பியூர் லவ் வரும். அந்த பியூர் லவ் எப்படி தெரியுமா இருக்கும்? ஃப்ரெண்டு மாதிரி இருக்கும். நீ பேசுறியா? சரி. பேசலையா? பரவாயில்ல. என்னை திட்டுறியா? பரவாயில்ல. என்னை ப்ரைஸ் பண்ணுறியா? பரவாயில்ல. அப்போ எல்லாமே எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்?
சமநிலை
அது எப்படி இருக்கும் இல்லையா? அற்புதமாக இருக்காது? பிடிச்சவன் பிடிக்காதவன் ஏதாவது இருக்கா? ஆன்மாக்கு அப்படி இருக்கா? கிடையாது. யாருக்கு இருக்குது பிடிச்சவன் பிடிக்காதவன்லாம்? மைண்டுக்கு தானேப்பா. இதில் என்ன ஒருத்தன் வில்லன் ஒருத்தன் ஹீரோ சொல்லுங்கள் பார்க்கலாம்.
சொல்லுங்களேன். இப்போ உங்கள் இந்த குரூப் இருக்கீங்க, இதில் யார் எனக்கு ஹீரோ, யார் எனக்கு வில்லன்? ஆனால் அதை நான் நோக்கி அதை தாண்டி நான் பார்க்குறேன் அப்படின்னா அப்போ நான் என்ன எதை புரிஞ்சிக்கல? உயர்ந்த சத்தியத்தை புரிஞ்சிக்கல. ஆன்மாக்கள் அந்தந்த உடம்புல இருக்குது இல்லையா? இந்த எது ஆன்ம சுரூபமாக இவர் இருக்கார், இவர் ஒரு ஆன்ம சுரூபமாக இருக்கார், அவர் ஒரு ஆன்ம சுரூபமாக இருக்கார். இதில் என்ன பெரிய, இவங்க உயர்ந்தவங்க பா, அவங்க சூப்பர்ப்பா, இவங்க மட்டம்பா. ஏன்? வெறும் உடம்பு தானே மாறி இருக்கு இல்லையாங்க? அப்போ உண்மை அந்த உயர்ந்த தத்துவத்தை மறந்து திருப்பி திருப்பி என்ன பண்ணுறோம்? சோல் ஸ்டேட்டில் இருந்தால் அந்த மன்னிக்கிறது தன்னால் வரும், அந்த லவ் வரும். அந்த அன்பு எப்பேற்பட்டது? முகத்தை பார்த்தோ ஆளை பார்த்தோ இடத்த பார்த்தோ வராது. எப்படி வரும்? தன்னால் வெளிப்பட்டுட்டே இருக்கும். அப்போ எப்படி தெரியுமா இருக்கும்? நம்மளை குழந்த மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. சார் சாப்பிட்டீங்களா, சார் தூங்கினீங்களா அப்படின்னு ஏன் கேட்குறாங்க? நாம் அந்த சோல் ஸ்டேட்டில் இருக்கும்போது, அந்த சோல் ஸ்டேட்டில் இருக்கும்போது நம்ம என்னவா இருப்போம்? குழந்த மாதிரி இருப்போம். அப்போ என்ன பண்ணுவோம்? ஜாலியாக எப்படி இருப்போம்? ஜாலியாக இருப்போமே. அங்கே ஈகோ இருக்குமா? ஈகோ யாருக்கு இருக்கும்? சோலுக்கு இருக்காது, மைண்டுக்கு தான் இருக்கும். மைண்டுக்கு தான் வேணும். நான் யார் தெரியல அப்படின்னா யார்? மைண்டு. நான் யார் தெரியுமா? சோல்பா. நீயும் சோல் நானும் சோல்பா அப்படின்னா சோல். நீ நானும் ஒன்றுனா சோலு. நான் யார் தெரியல, யார்கிட்ட பேசுகிற ஞாபகம் இருக்கா அப்படின்னு என்ன அர்த்தம்? மைண்டு. இதெல்லாம் மைண்டு. அப்போ கேமே யாருக்கு? நமக்கும் மைண்டுக்கும் நடுவில் தான். உலகத்துக்கும் நமக்கும் கிடையாது. யாருக்கும் யாருக்கும் கேமு? என்னோட ஆன்மாக்கும் என் மைண்டுக்கும் தான் கேமு. மீதி எல்லாம் வெளில காட்டுறதுலாம் என்ன? என் மைண்டில் இருக்கிறது தான் நீங்கள் எல்லாம் காமிச்சுட்டு இருக்கீங்க. அப்போ கேம் யாருக்கு? என்னோட ஆன்மா ஆகிய எனக்கும் என் மக்கும் மட்டும்தாங்க. அப்போ மனசை ஜெயிச்சவன் புத்தர். அப்போ நாம் என்ன பண்ணணும்? எதை ஜெயிக்கணும்? மனசை மட்டும் ஜெயிச்சா போருங்க, வேற யாரும் ஜெயிக்க வேணாம். எக்ஸாம்ஸோ சாஃப்ட்வேரோ இதுவோ எதையும் ஜெயிக்க வேணாம், பொசிஷனோ எதையும் ஜெயிக்க வேணாம். ஜெயிக்க வேண்டிய ஒன்றே ஒன்று மனசு. அந்த மனசை பிரேக் பண்ணணும்னா உயர்ந்த சத்தியத்தை நோக்கி போகணும். அந்த மனசு தான் மாயா. அப்போ அந்த உயர்ந்த சத்தியம்தான் ஆன்ம சத்தியம். அந்த ஆன்ம சத்தியத்தை தான் பத்ரிஜி பேச சொன்னார். கிளாப் பண்ணுவோம். இப்போ சொல்லுங்க, ஃபிக்ஸ் பண்ணி லவ் வந்தா, ஒரு சில காரணங்களால் மாத்திரம் அன்பு வந்தா Mind, ஒரு சில காரணங்களால் மாத்திரம் வெறுப்பு வந்தா Mind.
Mind. Mind.
அப்போ அதெல்லாம் என்ன காட்டுது? நான் ஏற்கனவே பல ஜென்மாவா பண்ணதை காட்டுது. ஆனால் ஃபியூச்சர் நம்ம எப்படி இருக்க போகிறோம்? எல்லாரும் நமக்கு ஒன்று, எல்லாரும் அதை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். அப்போது இதை பேசி பேசி காதில் வாங்கி வாங்கி இந்த எனர்ஜியை கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி அப்புறம் எப்படி இருக்கும்? பிரமிட் சென்டரும் ஒன்று தான், எல்லாமே ஒன்று தான், எல்லாரும் எனக்கு ஒன்றுப்பா. அதுதான் ஒன்னஸ். அதை தாங்க பத்ரிஜி காட்டுறார். இந்த தத்துவத்தை மிஸ் பண்ணுமா? எனக்கு யாரா போட்டி அப்படின்னா, யாரும் எனக்கு போட்டி இல்லை. யார் போட்டி? யாரா போட்டியா? காம்படிஷன், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், இதை பண்ணணும் அதை பண்ணணும், இல்லையே.
இல்லையாங்க? அப்போ எப்பேற்பட்ட உயர்ந்த தத்துவம். அப்போ அந்த தத்துவத்தில் அந்த நிலையில இருந்து நீங்கள் எது பண்ணால் எப்படி இருக்கும்? பியூட்டிஃபுல்லாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். நீங்கள் பேசுறது அழகாக இருக்கும், நீங்கள் செய்யறது எதை பண்ணாலும், குழந்தை எது பண்ணாலும் என்ன பண்ணுவாங்க? குழந்தை போய் அடிச்சிடும். இது குழந்தை பாரு, போய் அவர் போய் அடிச்சிடுச்சுப்பா, அடிச்சதை கொண்டாடுவாங்க. இதில் என்ன பண்ணிட்டுனா அவனை போய் ஸ்கேலால் அடிச்சிடுச்சுப்பா. யூஸ்வலாக ஸ்கேலால் அடித்தா கோவம் பண்ணல. ஆனால் குழந்தை என்ன சொல்லுவோம்? இது போய் சும்மா இல்லாமல் ஸ்கேலில் போய் அடிச்சுட்டு வந்துட்டுப்பா, அந்த மாமாவை போய் அடிச்சுது. அதே பெரியவங்க பண்ணால் தப்பாக எடுத்துக்கிறோம்ல. அப்போ என்ன அர்த்தம்? அந்த சோல் தன்மையில இருந்து அடித்தா கூட அழகு. ஆனால் மைண்ட் லெவலில் இருந்து அற்புதத்தையே பண்ணால் கூட இல்லை. அப்போ எது வேணும்? ஆத்மஸ்வரூபமாக இருக்கணும், ஆத்மார்த்தமான விஷயங்களை பண்ணணும், ஆத்மாவை நோக்கி பண்ணணும். அப்போ நம்மளோட மந்த்ரா என்னவா இருக்கணும்? என்னவா இருக்கணும்? நானும் ஒரு ஆன்மா, நான் பேசுகிற எல்லாருமே ஆன்மாக்கள். அதை விட்டுட்டு திருப்பியும் நான் மனுஷன், நான் என் மனசு அப்படின்னோன்னா என்ன ஆகும்? திருப்பி திருப்பி அதுக்கு ஃபுட்டு போட்டு மாளாதம்மா. ஒரு நாளைக்கு 3 வேளை இல்லை, 5 வேளை சாப்பிட்டா 10 வேளை சாப்பிட்டாலும் திருப்தியாக போதா? டிவி பார்த்தா சாப்பிடணும், எதை பார்த்தாலும் சாப்பிட்டுட்டே இருக்கணும். எதுக்கு? வயிற்று உடம்புக்காக சாப்பிட்றோம். எதுக்கு? எவ்வளோ மொபைல் பார்த்தாலும், எவ்வளோ சாப்பிட்டாலும், எவ்வளோ தூங்கினாலும், எவ்வளோ வீடு இருந்தாலும், எவ்வளோ இருந்தாலும் பத்தலை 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 பத்தலை. யாருக்கு? மனசுக்கு. ஸோ நம்ம ஜெயிக்க வேண்டியது மனசை ஜெயிச்சு நாம் ஆன்மா, எல்லாரும் ஆன்மஸ்வரூபம்னு தெரிஞ்சுட்டோம், எல்லாருக்கும் தெரியும்.
மனசு.
அந்த ஆன்மஸ்வரூபமாக வாழ்ந்துட்டோன்னா முடிச்சிட்டோம். அப்போ நம்ம மைண்டில் இருக்க வரைக்கும் ஆசைகள் வளர்ந்துட்டே போகிறோம். ஆனால் ஆன்மாவாக இருக்கும்போது இருக்கிறத வச்சு சந்தோஷப்படணும். அப்போ நம்ம என்னவா வாழணும்? ஆன்மாவா. ஆன்மான்னு தெரியும். ஆன்ம சுரூபத்தில் ஒரு ஆன்மாவாக வாழ்ந்துட்டு அந்த உணர்வோடு போனோன்னா நம்மளாம் டிவைன். அதை தான் சொல்கிறார், ஆல் ஆர் காட்ஸ்னு ஏன் சொல்கிறாருன்னா எல்லாருக்குள்ளேயும் அந்த தெய்வத்தன்மை இருக்குது. ஆனால் அது ஏன் மிஸ் ஆச்சு? அவள் மனுஷான்னு நினைக்கிறனால இல்லை, பண்ண பல இதுக்கு பண்ண கர்மாஸ் இவ்வளோ தான். இந்த ரெண்டே காரணம். ஒன்று கர்மா, இன்னொன்று அவள் வந்து மைண்ட் லெவலில் இருக்கணும். எப்போ அதை பிரேக் பண்ணுறாலோ எல்லாம் டிவைன். அப்போ டிவைனா எல்லாரும் டிவைனா? எல்லாரும் டிவைன் தானே. எல்லாரும் காட்ஸ்னால் சத்தியம் தானே இல்லையா? எல்லாருக்குள்ளேயும் தெய்வத்தன்மை இருக்கே அப்படின்னா அந்த தெய்வத்தன்மை மிஸ் ஆயிருக்கு. அதனால தான் எல்லாரையும் பார்த்தா என்ன பண்ணுறோம்? உனக்குள்ளே இருக்கிற அந்த தெய்வத்தன்மைக்கு வணக்கம். அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? உனக்குள்ளே இருக்கிற அந்த ஆன்மாக்கு வணக்கம். அப்போ நம்ம யார் இது பண்ணுறோம்? எனக்குள்ளே இருக்க ஆன்மா உனக்குள்ளே இருக்கிற ஆன்மாவை மரியாதை பண்ணுது. ஏன்னா நீ நானும் ஒன்று. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் காட்ஸ்.
அப்போ நினச்சி பாருங்க மாஸ்டர்ஸ், எவ்வளோ பெரிய தத்துவம் இல்லையா? அப்போ நம்ம திருப்பி திருப்பி எதை சொல்லி நம்ம எனர்ஜி கொடுக்கணும்? ஆன்மா, ஆன்மா, ஆன்மா இல்லையா? நம்ம எதை திருப்பி திருப்பி சொல்கிறோமோ அதுதாம்மா நம்ம. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணும், நம்ம வாயில் திருப்பி திருப்பி எது வருதோ அதுதான் நாம். உங்கள் வாழ்க்கை வேறு ஒன்றும் கிடையாது. உங்கள் வாயில் எது வருதோ அது மந்த்ரா. அந்த மந்த்ரா தான் உங்கள் ஃப்யூச்சருங்க. முடிஞ்சு போச்சுங்க. வாழ்க்கை சூப்பராக இருக்கும் அப்படின்னீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சூப்பராக இருக்க போகுது. என்ன வாழ்க்கை அப்படின்னா அது சாதாரணத்தை சொல்கிறதில்ல, சுச்சுவேஷன்ஸ் ஒன்று வரும்போது சொல்கிறோம் இல்லையா, முடிஞ்சு போச்சு. ஸோ பொறுமையை நம்பிக்கையோடு இருக்க போகிறோமா இல்லை சலிப்போடு இருக்க போகிறோமா? சொல்லுங்கள் மாஸ்டர்ஸ். என்ன சிலபஸ்ன்னு கொடுத்துட்டாங்க, எப்படி இருந்தால் எப்படி இருக்க போகிறதுன்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கி ஏன் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு, நாளைக்கு எப்படி இருக்கணுன்றதுக்கும் வழியை சொல்லிட்டாங்க, முடிச்சிட்டாங்க. அப்போது நம்மளோட ஃப்யூச்சர் யார் முடிவு பண்ணணும்?
நம்ம தான் பண்ணணும்.
நம்மளோட சொல் செயல் என்ன முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி ஒரு சில கஷ்டங்கள் வருதுங்க, தியானம் பண்ண விடலை, தியானம் சென்டருக்கு போக விடலை, எல்லாம் நடக்குது. ஏன்னா நேற்று ஒரு சில கர்மா நான் பண்ணியிருக்கேன், அது என்னை தடுக்குது. பரவாயில்ல, என் ஹெல்த் ப்ராப்ளம் வருது, எனக்கு இது நிறைய பேர் தடுக்கிறாங்க, என்னை தியானம் பண்ண விடலை, தியானத்தை சொல்ல விடலை. ஏன்னா நான் இப்போ பாஸ்ட் லைஃப்பில் என்னென்ன தப்பு பண்ண எனக்கு தெரியாது. தியானம் பண்ணுற மாற்றங்கள் வரல, ஏன்னா நான் பண்ண கர்மாஸ் அதெல்லாம் என்னை இழுக்குது. ஆனால் இன்னைக்கு இழுக்கலாம், நாளைக்கு எப்படி இருக்க போகுது? பியூட்டிஃபுல்லாக இருக்க போகுதுங்க. ஏன்னா இது மகான்கள் கொடுத்தது. அதை நான் நம்புகிறேன், அதை செய்கிறேன், அந்த ஆத்மஸ்வரூபமாக மாறுவேன், அவ்வளோதான். ஆத்மாவாக வாழ்வேன், அவ்வளோதாங்க. அப்போ இந்த வார்த்தையை சொல்லி சொல்லி கிரியேட் பண்ணுங்கள். அதுதான் நீங்கள் கொடுக்குற ஆத்மார்த்தமான அன்பு. உங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுக்குறது என்ன? நான் ஆன்மா. முடிஞ்சு போச்சு. எல்லாருக்கும் ஆன்மான்னு தெரியும். ஆனால் இங்கே என்ன ஒன்றே ஒன்று ஆன்மான்னு தெரியாதாங்க? எல்லாருக்கும் ஆன்மான்னு தெரியும். ஆனால் அந்த ஆத்மார்த்தமாக வாழறதுக்கு தான், ஆன்ம ஸ்வரூபமாக வாழறதுக்கு தான் இந்த கிளாஸ்மா. இந்த எல்லா சாதனையும் எதுக்கு? நமக்கு எல்லாருக்குமே ஆன்மான்னு தெரியும். அந்த ஆன்ம ஸ்வரூபமாக வாழறதுக்கு தான் இந்த கிளாஸ். அப்போ அன்பு மற்றவங்க கொடுக்கணுமா அப்படின்னா கொடுக்கணுமாம்மா?
நாம் கொடுக்கணும்.
கொடுக்கணுமா? நம்ம கிட்ட கொட்டி கிடக்குது. எப்படி இருக்கு? அன்பு கொட்டி கிடக்குது. அன்பை கொடுக்கலாம், அள்ளி அள்ளி கொடுக்குற அளவுக்கு இருக்கு. ஆனால் என்ன பண்ணுறோம்? மைண்ட் லெவலில் அவன் என்ன புரிஞ்சிக்கல. ஏன் புரிஞ்சுக்கணும்? மைண்ட் லெவலில் இருக்கோமா? கோவம் வருது, ஏன்னா என்ன எவ்வளோ பண்ணி நான் புரிஞ்சிக்கல, ஏன் புரிஞ்சுக்கணும்? அப்போ மைண்ட் லெவலில் இருக்கோமா? சோல் என்ன பண்ணும்? புரிஞ்சிக்கலையா, நாளைக்கு புரிஞ்சுப்பான் அப்படின்னா சோல். புரிஞ்சுக்கல அப்படின்னா மைண்டு.
அன்பு அவன் கொடுக்கல மைண்டு. அன்பை நான் கொடுக்குறேன் அப்படின்னா சோல். அப்போ என்னமா இருக்கும்? அப்போ சோல் ஸ்டேட்டில் இருக்கணும் எப்படி இருக்கும்? No regrets, no complaints. அப்போ கம்ப்ளைண்ட்லாம் யார் பண்ணுவா? மனசு கேட்கலன்றப்ப கம்ப்ளைண்ட்டு. கவலைகள் யாருக்கு? மைண்டுக்கு. ஆன்மாக்கு கவலையே தெரியாது. அதுக்கு தெரிஞ்சலன்னா ஆனந்தம் தான். அதனால தான் நீங்கள் நல்லா பாருங்களேன், இந்த டான்ஸ் ஆடும்போது அவங்க பிரபுதேவா டான்ஸ் ஞாபகம் இருக்கும். டான்ஸ் ஆடும்போது ரோட்டில் அப்படி கண்ணை மூடி ஆடுவோம். ஒரு சில பேர்லாம் தன்னை மெய் மறந்துட்டாங்கன்னு என்ன பண்ணுவாங்கன்னா கண்ணை மூடி இப்படி ஆடுவாங்க. பார்த்துருக்கீங்களா? ஏன் கண்ணை மூடின்னு ஆடணும்? மெய் மறந்து தன்னை மறந்து அந்த ஆன்ம இதில் டான்ஸ் ஆடுறதாங்க.